Tube Tamil வணக்கம். இஸ்ரேலில் இருந்து ஹமாஸினால் கடத்தி செல்லப்பட்ட 5 பெண் இராணுவ வீராங்கனைகளில் கடைசியாக எஞ்சியிருந்த 20 வயதுடைய அகம் பெர்கர் விடுதலையாகி இருக்கின்றார். மேலும் இவரோடு சேர்த்து 8 பேர் வரை விடுதலையாகி இருக்கின்றார்கள். ஜபாலியா அகதி முகாமில் செஞ்சிலுவை சங்கத்திடம் இவர் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். ஐரோப்பிய நேரம் 9 மணிக்கு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. 3 இஸ்ரேலியர்கள், 5 தாய்லாந்துக்காரர்களும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு பதிலாக பாலஸ்தீனர்கள் 110 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். 2 இஸ்ரேலியர்கள் 80 வயது கார்டி மோசஸ், 29 வயது ஆர்பில் ஜாகுட் ஆகியோர் தென்புல காசாவில் கான் ஜூனிஸ் பகுதியில் விடுதலை செய்யப்பட்டார்கள். இவர்களும் வர இஸ்ரேல் மொத்தம் 290 பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றது. இஸ்ரேலிய பெண் விடுதலை தாமதமாக நடைபெற்றது. ஆர்கில் ஜிகுட் என்கின்ற இந்த பெண்மணி தென்புல காசாவில் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். அத்தருணம் ஹமாஸ் அமைப்பினர் இவரை சுற்றி நிற்க பெருந்தொகையான மக்கள் பார்க்க இவர் வெளியே வந்தார். இதனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு விடுதலை ஆபவர்களுக்கு ஆபத்து இருக்கின்றது என்று குறிப்பிட்டார். ஹமாஸ் அமைப்பினர் பெருந்தொகையாக வட்டமாக சுற்றி வர இவர் வந்தபொழுது அங்கிருக்கும் மக்கள் இவர் மீது தாக்குதல் நடத்தலாமா என்கின்ற அச்சம் இஸ்ரேலிய தரப்பில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் கடும் கோபம் கொண்டு 290 பாலஸ்தீனர்களை விடுதலை செய்வதாக கூறியவர் 110 பேரை விடுதலை செய்து அதன் பின்னர் மற்றவர்களை விடுதலை செய்ததாகவும், பாலஸ்தீனம் மேற்கு கரையில் ஒரு தொகுதியினரும் காசாவில் இன்னொரு தொகுதியினரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் 30 பேர் வரை வயது குறைந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. விடுதலை செய்யப்பட்ட பெண் ஹமாஸ் அமைப்பின் கொல்லப்பட்ட தலைவர் ஜஹியா சின்வார் வீட்டின் கூரையின் கீழே வைத்து விடுதலை செய்யப்பட்டது இஸ்ரேலுக்கு ஒரு சவுக்கடி போல இருந்தது. விடுதலையான பெண் கடைசி இராணுவ பெண் என்றும் 5 பேர் ஒரு சோதனை சாவடியில் பிடித்து செல்லப்பட்டார்கள், அவர்களில் கடைசியானவர் இவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேலினால் வீசப்பட்ட குண்டுகள் எப்படி இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் வீசிய குண்டுகள் இப்பொழுது வெடிக்கின்றதோ அதுபோல 10% குண்டுகள் வெடிக்காமலே விழுந்து கிடக்கின்றன என்றும் இவை திடீர் திடீரென வெடிக்கலாம் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. இதனால் பலத்த உயிராபத்துக்கள் ஏற்படக்கூடிய அபாயம் காசா பகுதியில் தொடர்ந்து நிலவிக் கொண்டுதான் இருக்கின்றது என்றும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் இப்பொழுது வடபுல காசா நோக்கி பாலஸ்தீனர்கள் விரைவாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றார்கள். 40,000 பேர் வரை தங்களுடைய வீடுகளை தேடி சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கு இடிபாடுகளையும் கற்குவியல்களையும் கண்டாலும் கூட தங்களுடைய தேசத்திற்கு செல்வது மகிழ்வு என்று கூறுகின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவினுடைய பழைய சர்வாதிகாரி ரஷ்யாவில் அரசியல் அடைக்கலம் புகுந்திருக்கின்ற பசார் அல் ஆசாட்டை தங்களிடம் திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்று HTS நிர்வாகத்தினர் ரஷ்ய அதிபரிடம் கேட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் சிரியாவில் ரஷ்யாவிற்குரிய 2 முகாம்கள் இருக்கின்றது. இவற்றை ரஷ்யா தொடர்ந்து பாவிக்க வேண்டுமாக இருந்தால் பசார் அல் ஆசாட்டை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்க மறுப்பீர்களாக இருந்தால் இதை பாவிக்க முடியாது என்கின்ற ஒரு நிபந்தனையை வைத்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய தரப்பில் இருந்து இதற்கு எந்த பதிலும் கூறப்படவில்லை. ஆசாட் அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்றார். அவரை முறைப்படி இவர்களிடம் ஒப்படைத்தால் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை நாட்டை குண்டு வீசி அழித்தது ரஷ்யா தான், நாட்டை இப்பொழுது திருத்த வேண்டிய கடமையும் ரஷ்யாவிற்கே இருக்கின்றது என்றவர்கள் கூறியிருக்கின்ற காரணத்தினாலும் டார்டுஸ் துறைமுகத்திற்கு இராணுவ தளவாடங்களை ஏற்றுகின்ற கப்பல் வரக்கூடாது என்று தடுத்து வைத்திருப்பதும் ரஷ்யர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற சிரமமாகும். நாட்டை எப்படி காப்பெட் குண்டுகளை வீசி அழித்தீர்களோ, இவ்வளவு கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கினீர்களோ, அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு, நீங்களே திருப்பி கட்டித்தர வேண்டும் என்று ரஷ்யாவை HTS கேட்டிருக்கின்றது. ரஷ்யா இதற்கும் மௌனமாகத்தான் இருக்கின்றது. சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற ஆட்சி மாற்றத்தின் பின்னதாக இந்த சம்பவங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் ஈரானின் குரலை காண முடியாமல் இருக்கின்றது. தொடர்ந்து பல முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.